ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஒவ்வொரு வாரமும் ஒரு ஊழியரை சந்தித்து அவரை பேட்டி எடுத்து யூடியூப்ல அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அப்படி இந்த வாரத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னா சிவகாசி வந்திருக்கோம். பெத்தேல் திருச்சபையின் போதகர் திரு கேப்ரியல் ஐயாவை சந்திக்க தான் வந்திருக்கோம். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம். இது அவருடைய நேர்காணல் நிகழ்ச்சியின் முதல் பாகம், அதாவது பார்ட் ஒன் வீடியோ. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள கடந்து போகலாம்.
ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் இந்த ஒளிபரப்பை மிகுந்த வாஞ்சையோடும் ஆவலோடும் கவனித்துக் கொண்டிருக்கிற நேயர்கள் ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஐயா, இது உங்களை குறித்த அறிமுகத்திற்கான கேள்வி. இப்போ நீங்கள் சிவகாசியிலிருந்து ஆண்டவருக்காக ஊழியம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஊழியத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் எங்கே இருந்தீங்க? உங்கள் கூட பிறந்து எத்தனை பேர்? அவங்க எல்லாம் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க? அதை குறித்து கொஞ்சம் சொல்லுங்கய்யா.
என்னுடைய ஆரம்ப காலத்தை குறித்து சில வார்த்தைகளை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள விஸ்வநாதபேரி என்ற கிராமத்தில் நான் பிறந்தேன். என்னுடைய பெற்றோர்கள் கிறிஸ்தவ மதத்தின் போதகர்களாக பணியாற்றினார்கள். முப்பத்தி மூன்று ஆண்டு காலம் என்னுடைய தகப்பனார் கர்த்தருடைய மகிமையான பணியை நிறைவேற்றி பல திருச்சபைகளை நாட்டி பல ஊழியர்களை உருவாக்கி ஆயிரக்கணக்கான விசுவாசிகளுக்கு அநேக காரியங்களை செய்து அநேக கட்டுகளில் இருக்கிறவர்களை விடுதலையாக்கி விடுதலையின் ஊழியத்தையும் மகிமையாய் நிறைவேற்றி மகிமையின் ராஜ்யத்திற்குள் கடந்த தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு பிரவேசிக்க ஆண்டவர் உதவி செய்தார். என்னோடு கூட பிறந்தவர்கள் மூன்று சகோதரர்மார், மூன்று சகோதரிமார். நான் எங்களுடைய வீட்டிலே ஆண் பிள்ளைகளிலே கடைசி ஒரு பிள்ளை.
ஊழியத்திற்கு வரும் முன்பு என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? உங்களுடைய கடந்த கால வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கையாக இருந்துச்சுயா?
மற்றவர்கள் எல்லாரும் ஊழியத்திற்காக ஒப்பு கொடுக்கப்பட்டு ஆங்காங்கே ஊழியத்தில் இருந்த நாட்களில் நான் மாத்திரம் இந்த ஊழியம் நமக்கு வேண்டாம் என்று சொல்லி உலக பிரகாரமான ஒரு வேலையை தேடி அந்த வேலையில் நான் நன்றாக முன்னேறி நல்ல தொழில் அதிபராக நான் இந்த தேசத்துல வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று தீர்மானித்தேன்.
எனக்கு உதவி செய்வதற்கு அந்த நேரத்தில் யாரும் முன் வரவில்லை. நானாக என்னுடைய சொந்த பணத்தில் முயற்சி எடுத்து அந்த வேலைகளுக்கு நான் என்னை ஆயத்தம் செய்து கொண்டேன். என்னால் முடிந்த அளவுக்கு தொழிலை குறித்ததான காரியத்தை படிக்க முயற்சித்தேன். இந்த சிவகாசி பட்டணத்தில் அச்சு தொழில் அதிகமாக இருப்பதினாலே அந்த அச்சு தொழிலை கற்றுக்கொண்டு அது நிமித்தமாக நம்ம முன்னேறலாம், நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய இடத்திற்கு நம்மளும் வரணும், வாழ்க்கையில உயர வேண்டும் என்று விரும்பி முயற்சி எடுத்தேன். அதற்கான பாடங்களை போய் படித்தேன், அதற்கான பயிற்சிகளை எடுத்துக்கொண்டேன். அந்த தொழிலை நான் கற்றுக்கொண்டு அந்த தொழிலை நான் செய்ய ஆரம்பித்தேன். அந்த தொழிலுக்காக திட்டங்களை வகுத்து ஒவ்வொரு நேரமும் அந்த தொழிலை குறித்ததான காரியங்களை குறித்தே யோசிப்பேன். ஆனாலும் தொழிலுக்கு மத்தியில் ஆண்டவரை தேடுவதை விடவே இல்லை. என்ன தொழில் செய்து கொண்டிருந்தாலும் ஒரு ஆராதனை என்று வருகிற பொழுது, ஜபம் என்று வருகிற பொழுது, இரவு நேர ஜபங்கள் கூட்டங்கள் என்று வருகிற பொழுது எதையும் பொருட்படுத்தாமல் என்னுடைய வேலையை அப்படியே நிறுத்திவிட்டு உடனடியாக ஆலயத்திற்கு வந்து விடுவேன். வனாந்திரங்களிலும் காடுகளிலும் போய் ஜெபிக்கிற அனுபவங்கள் அன்றைய நாட்களில் என்னுடைய அண்ணன்மார்களுக்கு உண்டு. அவர்களோடு கூட சேர்ந்து நானும் அந்த சிறிய வயதிலேயே வாலிப நாட்களிலேயே வனாந்திரங்களுக்கும் காடுகளுக்கும் போய் ஜெபிப்பது வழக்கம். என்னுடைய தொழிலுடைய முன்னேற்றத்திற்காக அதிகமாக ஜெபிப்பேன், உபவாசிப்பேன். தேவனை சார்ந்த என்னுடைய தொழிலை ஆரம்பித்துக் கொண்டே இருந்தேன். நான் நன்றாக தொழில் செய்து ஒரு நல்ல வளர்ச்சியில் வந்து கொண்டிருந்த பொழுது ஆயிரக்கணக்கான ரூபாய் என்னுடைய கரத்தில் எப்பொழுதும் இருக்கிற அந்த தருணத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய அழைப்பு எனக்கு வந்தது.
ஆண்டவர் உங்களை ஊழியத்துக்கு அழைக்கும்போது ஊழியமே வேண்டாம், ஊழியம் பண்ணக்கூடாது, நமக்கு ஊழியம் சரிப்பட்டு வராது, நம்ம வியாபாரம் பண்ணணும், தொழில் பண்ணணும், இப்படி நீங்கள் முடிவெடுத்து இருக்கும் பொழுது ஆண்டவர் விடாமல் உங்களை ஊழியத்தை அழைக்கும்போது நீங்கள் என்ன முடிவெடுத்தீங்க? ஆண்டவரோடு என்ன பேசுனீங்க? எந்த ஒரு தெளிவான ஒரு விஷயத்தோடு நீங்கள் ஊழியத்துக்கு வந்தீங்க?
ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த ஊழியத்தினுடைய அழைப்பு எனக்கு கிடைத்த உடனே எனக்கு ஊழியம் செய்வதற்கான அந்த வாஞ்சை இல்லாதவனாக என்னுடைய முழு வாஞ்சையும் தொழில் செய்யணும், முன்னேறணும், நல்ல பணத்தை சம்பாத்தியம் பண்ணணும், ஊழியங்களுக்காக அதிகமாக கொடுக்க வேண்டும். ஏன் அந்த முடிவு நான் எடுத்துக்கொண்டேன் என்றால், என்னுடைய தகப்பனார், என்னுடைய தாயார், என்னுடைய அண்ணன்மார்கள் செய்கிறதான ஊழியத்தை நான் பார்க்கிற பொழுது மிக கடினமான பாதையில் அவர்கள் கடந்து செல்வதை பார்த்து, இப்படிப்பட்ட ஒரு கடினமான பாதையில் போய்தான் ஊழியம் செய்ய வேண்டுமா? நன்றாக சம்பாதிப்போம், குடும்பத்தை அந்த சம்பளத்தை வைத்து குடும்பத்தை நடத்தலாம், வாழ்க்கையை நடத்தலாம். ஆனால் ஊழியத்தை மட்டும் நாம் செய்வோமானால் இதே போல கடினமான பாதையில தானே கடந்து வர வேண்டும் என்று சொல்லி வேலையை நான் முன் நிறுத்தினேன். ஆண்டவரை விடல, ஊழியத்தின் மேல எனக்கு வாஞ்சை உண்டு, ஆனா முழு நேரம் ஊழியமாக செய்ய வாஞ்சை இல்லை. ஆகவே வேலையை நான் தெரிந்து கொண்டேன், செய்ய ஆரம்பித்தேன். நன்றாக வேலை நடக்கிறது. அநேக ஆர்டர்கள், என்னுடைய சொந்த தொழில், நிறைய ஆர்டர்கள் வருகிறது. கையில எப்பொழுதும் ஆயிரக்கணக்கான ரூபாய் கையில இருக்குது. ஊழியங்களுக்கெல்லாம் கொடுக்கிறேன், மற்றவங்களுக்கெல்லாம் கொடுக்கிறேன். நன்றாக தொழில் போய்கொண்டிருக்கிற நேரத்தில் ஆண்டவருடைய அழைப்பு வருகிறது. அழைப்பு வருகிற போதெல்லாம் எதிர்த்து நிற்கிறேன். ஊழியத்திற்கு மட்டும் என்னைய கூப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப அழுது கதறுகிறேன். ஊழியத்துக்கு கூப்பிடாதீங்க, ஊழியத்துக்கு கூப்பிடாதீங்க. யாரெல்லாம் எங்க வீட்டுக்கு வர்றாங்களோ அவங்கெல்லாம் சொல்லுவாங்க, நீங்க ஊழியத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. யாராவது ஊழியத்தை பத்தி பேசுனாங்கனாலே அதை தப்பித்து போறதுக்கு என்ன செய்யலான்னு நான் தந்திரமா அவங்கள விட்டு கடந்து செல்வதற்கு முயற்சி எடுப்பேன்.
ஊழியம் வேண்டாம், ஊழியம் நமக்கு சரி வராது, தொழில் தான் பண்ணணும், தொழில் தான் முக்கியம் அப்படின்னு அந்த நீங்கள் வந்து நோக்கத்தோடு போகும் பொழுது தொழிலில் வந்து சரிவை சந்திச்சிங்களா, இல்லை முன்னேற்றத்தை பார்த்தீங்களா? எப்படியா தொழில் வந்து எப்படி போனது, அது குறித்து கொஞ்சம் சொல்லுங்கய்யா.
எந்த விதத்திலையும் இவங்க சொல்லுக்கு கீழ்ப்படிய கூடாது, ஆண்டவர் சொல்லுக்கும் கீழ்ப்படிய கூடாது, தொழில் எப்படியாயினும் செய்துவிட வேண்டும் என்று முழுமையாக தொழிலை நம்பினேன், விரும்பினேன். ஆனா ஒரு நாள் வந்தது, என்னுடைய தொழில் ஒரே நாளில் முடங்க ஆரம்பித்தது.
ஒரே நாள் எனக்கு யார் யார் ஆர்டர் கொடுப்பார்களோ அவர்கள் எல்லாரும் ஒரே நாளில் ஒரே நாளில் எல்லாரும் சொல்றாங்க, இனி உங்களுக்கு ஆர்டர் கொடுக்க முடியாது. தேவ சன்னிதானத்துல போய் விழுந்தேன். மூன்று நாள் உபவாசம் எடுத்து ஏன் இது நடக்கிறது? ஒரே நாளில எல்லாரும் எப்படி நிறுத்த முடியும்? ஒரே நாளில ஆர்டர்ஸ் கொடுக்கிறவங்க எல்லாரும் முடியாதுன்னு எப்படி சொல்ல முடியும்? ஏன் இந்த காரியத்தை செய்கிறீர் என்று மூன்று நாட்கள் தெய்வ சமூகத்துல காத்திருந்த பொழுதுதான் ஆண்டவர் சொன்னார், நீ எனக்கு வேண்டும், என்னுடைய ஊழியத்தை நீ நிறைவேற்ற வேண்டும். நான் ஆண்டவர்கிட்ட சொன்னேன், நான் இப்படிலாம் திட்டம் வைத்திருந்தேன், ஊழியத்துக்கு நான் தருகிறேன், ஆனால் தொழில் செய்ய என்னை விடுங்க. ஊழியம் எந்த அளவுக்கு வளர வேண்டுமோ அந்த அளவுக்கு எல்லாருக்கும் நான் உதவி செய்றேன். நான் வேலை செய்து சம்பாதித்து என்னுடைய குடும்பத்தை நடத்தினது போக மீதி இருக்கிற எல்லா பணத்தையும் ஊழியத்திற்காக தருகிறேன். ஊழியம் மட்டும் செய்ய கூப்பிடாதீங்க அப்படின்னு அழுதேன், கதறினேன், கண்ணீர் வடித்தேன். மூன்று நாட்கள் நான் காத்திருந்த இடமெல்லாம் கண்ணீராலா கண்ணீரால் நனைந்து கொண்டே இருந்தது. ஆனா மூன்று நாட்களும் தேவன் திரும்ப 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 அவருடைய அழைப்பை எனக்கு கொடுத்து கொண்டே இருந்தார். அந்த அழைப்பு வருகிற பொழுது ஆண்டவர்கிட்ட சொன்னேன், நான் எந்த அளவுக்கு இந்த தொழில முன்னேறி ஒரு பெரிய அளவுல ஒரு தொழில் அதிபராக மாற வேண்டும் என்று நான் விரும்புகிறேனோ அதே ஒரு உயர்வை இந்த ஊழியத்தில் நீர் எனக்கு கொடுப்பீரா என்று கேட்டேன். ஆண்டவர் சொன்னார், அதை விட நான் உன்னை உயர்த்துவேன். அதை பார்க்கிலும் நீ எந்த அளவுக்கு உன்னுடைய வேலை ஸ்தலத்துல உயர வேண்டும் என்று விரும்புகிறாயோ அதை பார்க்கிலும் ஊழியத்துல நான் உன்னை உயர்த்துவேன் என்று வாக்கு கொடுத்தார். என்னுடைய ஊழியத்துல நீ அதை காண்பாய், என்னுடைய மகிமை உன்னிடத்துல வெளிப்படும் என்று சொன்னார்.
சரி, இனி தொழிலெலாம் பண்ண வேண்டாம், வியாபாரம் பண்ண வேண்டாம், ஆண்டவர் சொன்னது போல் ஆண்டவருக்காக ஊழியம் பண்ணுவேன்னு சொல்லி நீங்கள் முழு நேரம் ஊழியத்திற்கு அர்ப்பணித்து வந்தீங்க இல்லையா? அந்த தொடர் உபவாசம்லாம் போட்டு இனி கர்த்தருக்காண்டி வாழணும் ஒரு முடிவெடுத்து வந்தீங்களா? அதுக்கப்புறம் கர்த்தர் கொடுத்த வாக்குறுதி என்ன? கர்த்தரோட பேசின வார்த்தைகள் என்ன?
அப்ப அவரிடத்துல நான் கேட்டேன், என்னுடைய ஊழியத்திற்காக ஒரு வசனத்தை நீர் கொடுப்பீரானால் அந்த வசனத்தை எடுத்து கொண்டவனாக நான் உம்மை பின்பற்றுகிறேன் ஆண்டவரே, இன்றைக்கு இந்த வேலையை நான் விட்டு விடுகிறேன் என்று நான் ஆண்டவரோடு கூட பேசினேன். அப்போதுதான் ஆண்டவர் அந்த முழு நேர பணிக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாவது ஆண்டு பிப்ரவரி மாசம் எட்டாம் தேதியில என்னை முழு நேர ஊழியத்திற்காக அழைத்தார். அதற்கு முன்பு ஏழு ஆண்டுகள் பகுதி நேரமாக வேலை செய்து கொண்டே ஊழியத்தை நிறைவேற்றி கொண்டிருந்த நான் தொண்ணூத்தி எட்டாவது ஆண்டிலே முழு நேர பணிக்காக என்னை அர்ப்பணித்தேன். அன்றுதான் என்னுடைய வாழ்க்கையின் ஒரு திருப்பு முனையாக இருந்தது. ஆண்டவரிடத்தில் அந்த வார்த்தையை கேட்ட பொழுது ஆண்டவர் சொன்னார், யோசுவாவின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில், நான் மோசையோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன் என்ற வார்த்தையை கர்த்தர் எனக்கு கொடுத்தார்.
ஐயா, நீங்கள் ரெண்டாவது தலைமுறை ஊழியத்தில் முதல் தலைமுறையான அப்பா ஊழியத்திற்கு எப்படி வந்தாங்க? ஊழியத்திற்கு வர்றதற்கு முன்னாடி அப்பா என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? அதை குறித்து கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
என்னுடைய ஊழியத்தின் பாதையில் எனக்கு முன்பதாக என்னுடைய தகப்பனார் கர்த்தருடைய பணியை முப்பத்தி மூன்று ஆண்டுகள் இந்த பட்டணத்தில் நிறைவேற்றியிருக்கிறார். என்னுடைய தகப்பனாரை குறித்து சொல்ல வேண்டுமானால், என்னுடைய தகப்பனாருக்கு முந்தின ஏழு தலைமுறைகள் மாந்திரிக தொழிலை செய்தவர்கள், மந்திரவாதிகளாக இருந்து ஜனங்களை கெடுத்தவர்கள், தேசத்தை கெடுத்தவர்கள். அந்த தலைமுறையினுடைய கடைசி தலைமுறை தான் என்னுடைய தகப்பனார். என்னுடைய தகப்பனாருடைய பெயர் சுப்பையா. திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிற விக்ரமசிங்கபுரத்தில் என்னுடைய தகப்பனார் வாழ்ந்து கொண்டிருந்தார். அங்கே இருக்கிறதான ஒரு மில்லுல வேலை செய்து கொண்டு இந்த மாந்திரிக தொழிலையும் செய்து அநேக குடும்பங்களை கெடுத்து கொண்டு நாசமாக்கி கொண்டிருந்தார். ஒரு நாள் மாந்திரிக தொழிலில் தோல்வி அடைந்தவராக என்ன செய்வதென்று தெரியாதபடி தத்தளித்து கொண்டிருந்த பொழுது எங்களுடைய வீட்டினுடைய ஒரு அறையில் உட்கார்ந்து, இந்த உலகத்தில் எது உண்மையான தெய்வம், உண்மையான தெய்வம் ஒன்று இந்த உலகத்தில் இருக்குமானால் நான் இப்பொழுது மரிக்க போகிறேன், என்னுடைய மனைவி பிள்ளைகளை கழுத்தை அறுத்து கொலை செய்ய போகிறேன், இந்த இரத்த பழி அந்த உண்மையான தெய்வத்தை சாரும் என்று சொன்னார். சாதாரணமாக உட்கார்ந்து அப்படி சொல்லிக் கொண்டிருக்கிற அதே நேரத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த காயப்பட்ட கரம் மாத்திரம் ஒரு பெரிய பிரகாசத்தின் மத்தியில வெளிப்பட்டதாம். எங்க அப்பாவுக்கு கிறிஸ்தவர்கள் பிடிக்காது, மற்ற மார்க்கத்தாரெல்லாம் பிடிக்கும். இந்த மாந்திரிக தொழில் தோல்வி அடைந்தபடியினாலே அவர்கள் எல்லா மார்க்கத்திற்கும் கடந்து சென்றார்கள். எந்த மார்க்கத்திலையும் எங்க அப்பாவுக்கு விடுதலை கிடைக்கல.
முன்னோர்கள் செய்த மாந்திரிக தொழில் தான் அப்பா செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்து குறித்து அப்பா எப்படி தெரிஞ்சுக்கிட்டாங்க, இயேசு எப்படி அறிஞ்சிக்கிட்டாங்க, அதை குறித்து சொல்லுங்க ஐயா.
எதனால மாந்திரிக தொழில் அவங்க தோல்வி அடைந்தாங்க அப்படின்னா, ஒரு மெய் கிறிஸ்தவனுக்கு மாந்திரிகம் செய்ததுனால. அவங்ககிட்ட இருக்கிற எல்லா தேவதைகளையும் ஏவி விடுறாங்க, அது போய் திரும்பி வருகிறது. கடைசியா ஒரு தேவதை சொல்லிட்டு, இனி ஒரு காலமும் அவன் அருகில் நெருங்க முடியாது, அவன் ஒரு மெய் கிறிஸ்தவன் என்று சொல்லிட்டு. எங்க அப்பாவுக்கு ரொம்ப கோபம் வந்தது. எப்படியாகிலும் அவனை சாகடிக்க வேண்டும் என்று முயற்சி எடுத்தார். முடியல. தோல்வியை தழுவினார். என்ன செய்வதென்று தெரியவில்லை. சாக துணிந்தார். இனி சாவதை தவிர வேறு வழி இல்லை என்ற முடிவுக்கு வந்தார். அந்த கடைசி நேரத்துல இயேசு கிறிஸ்துவுடைய கரம் அந்த தரிசனத்துல தோன்றி, உனக்காக உன்னுடைய பாவத்திற்காக என்னை நானே சிலுவையில அறையுண்டிருக்கிறேன், உனக்காக ரத்தம் சிந்திருக்கிறேன் என்கிற சத்தம் அந்த தரிசனத்திலிருந்து வந்தது. எங்க அப்பாவுக்கு பிடிக்காததுனால, சே உன்னை நான் கூப்பிடல, இந்த உலகத்துல எது உண்மையான தெய்வமோ அந்த தெய்வத்தை நான் கூப்பிடுறேன், அந்த தெய்வம் எனக்கு காட்சி கொடுக்கணும். திரும்ப சொல்லுகிறார், நம்முடைய மனதுருக்கமுள்ள இயேசு சுவாமி திரும்பவும் காட்சி கொடுக்கிறார். திரும்பவும் அதே வார்த்தை. திரும்பவும் எங்க அப்பா வெறுக்கிறார், கோவப்படுறாரு. நான் சாக போற நேரத்துல ஏன் இப்படி வந்து டிஸ்டர்ப் பண்ற, நான் உன்னைய கூப்பிடல, இந்த உலகத்துல எது உண்மையான தெய்வமோ அந்த தெய்வத்தை மட்டும் நான் கூப்பிடுறேன். கடைசியா மூன்றாவது முறையும் உன்னுடைய மனதுருக்கமுள்ள தெய்வம் காட்சி கொடுத்து, நான் தான் நீ தேடுகிற தெய்வம் என்று சொன்ன.
மாந்திரிக தொழிலில் அப்பா பல தெய்வங்களை பார்த்துருப்பாங்க. ஆனால் இப்போ நம்மக்கிட்ட பேசுகிறது மெய் தெய்வம் தானா? இந்த தெய்வம் எப்படிப்பட்ட தேவன், யார் இவர், இவரோட வல்லமை இருக்கா அப்படின்னு சொல்லி அப்பா எப்படி நம்ம ஆண்டவரை குறித்த காரியங்களெல்லாம் அறிஞ்சிக்கிட்டாங்க, அதை குறித்து சொல்லுங்கய்யா.
நான் தேடுகிற தெய்வம் இந்த உண்மையான தெய்வம் நீரே, ஆனால் இப்பொழுது எனக்கு ஒரு அற்புதம் செய்யணும். என் இருதயத்தில் இருக்கிற வேதனை, இந்த நெஞ்சு வலி இப்பொழுது குணமானால் நான் நீர்தான் என்னுடைய குல தெய்வம் என்று சொல்லி இப்பொழுது ஏற்றுக்கொள்வேன் என்று சொன்னார். அந்த சனமே பயங்கரமான பிரகாசத்திலிருந்து ஒரு ஒளி என் தகப்பனாருக்கு நேராய் கடந்து வந்த பொழுது என் தகப்பனாருடைய அந்த இருதய வலி உடனே நின்று போனது. அன்றைக்கு தான் செய்ய வேண்டியதான தற்கொலையை விட்டு மனம் திரும்பி செய்ய வேண்டியதான எல்லா காரியங்களையும் எடுத்து வைத்துவிட்டு, இனி இயேசு கிறிஸ்து தான் எனக்கு தெய்வம், இயேசுவை என்னுடைய குல தெய்வமாக ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்லி என்னுடைய தாயாரோடு சொல்ல ஆரம்பித்தாங்க. எங்க அம்மா சொன்னாங்க, உங்களுக்கு இயேசுனாலே பிடிக்காதே, சரி ஏதோ என் கணவருக்கு பைத்தியம் பிடித்து விட்டது, அதனாலதான் அவர் இப்படி சொல்லுகிறார் என்று சொல்லி மற்றவங்ககிட்டெல்லாம் சொல்லி தூத்துனாங்க. நான்கு மாதங்கள் கழித்துதான் என்னுடைய தாயார் கூட என்னுடைய அப்பா சொன்னது உண்மைதான் என்று சொல்லி அங்கீகரித்து அவர் விடுதலையோடு கூட வாழுகிறத பார்த்து நான்கு மாதங்கள் கழித்து என்னுடைய தாயார் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார்கள். அவர்கள் ஏற்றுக்கொண்ட அந்த நாளிலிருந்து இந்த அந்த கடைசி ஊழியத்தை முடிக்கிற நாள் வரைக்கும் ஆண்டவர் மேல விசுவாசத்திற்காக நல்ல போராட்டத்தை போராடி அவருடைய விசுவாசத்தை கடைசி வரைக்கும் காத்து கொண்டவர்களாய் தங்களுடைய ஓட்டத்தை ஓடி முடித்தார்கள். அவர்களை தொடர்ந்து இந்த பணியை பிள்ளைகளாகிய நாங்கள் செய்ய கர்த்தர் எங்களுக்கு கிருபை தந்திருக்கிறார். நான் இரண்டாவது தலைமுறை ஊழியத்தில் நான் இருக்கிறேன்.
ஊழியத்திற்கு வந்த ஆரம்ப நாட்கள் எப்படி இருந்தது? அந்த நாட்களை எல்லாம் நீங்கள் எப்படி ஆண்டவருக்குள்ளே பயன்படுத்திக்கிட்டீங்க? அதை குறித்து கொஞ்சம் சொல்லுங்கய்யா.
ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் எட்டாம் தேதியில் இந்த முழு நேர பணிக்காக நான் கடந்து வந்தேன். ஆண்டவர் இந்த முழு நேர பணியை நான் நிறைவேற்றும்படி பெத்தேல் என்கிற ஒரு வார்த்தையை இந்த ஊழியத்திற்கென்று கர்த்தர் கொடுத்தார். அந்த பெத்தேல் என்கிற அந்த வார்த்தையை தான் இந்த ஊழியத்தினுடைய பெயராக, சபையினுடைய பெயராக நான் வைத்து அரசாங்கத்தின் முறைப்படி அதை பதிவு செய்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாவது ஆண்டு கர்த்தர் என்னை முழு நேர பணிக்காக அழைத்த பொழுது என்னிடத்தில் யாரும் இல்லை, என்னோடு கூட என் குடும்பம் மட்டும்தான் இருந்தார்கள். ஒரு சிலர் எனக்காக ஜெபிக்கிறவர்கள் உண்டு. என்னுடைய வாலிப நாட்களிலே சிலரை கர்த்தருக்குள்ளாக நான் நடத்தி இருக்கிறேன், அவர்கள் இருக்கிறார்கள். அவர்களிடத்திலெல்லாம் போய் இந்த காரியத்தை குறித்து பகிர்ந்து கொள்கிறேன். கர்த்தர் என்னை முழு நேர பணிக்காக அழைக்கிறார் என்று சொன்ன பொழுது அதுல ஒரு எட்டு பேர் என்னோடு கூட ஒத்துழைப்பு கொடுத்து, ஓகே, ஆண்டவர் கொடுத்ததான இந்த ஊழியத்தை ஆரம்பிக்கலாம் என்று சொல்லி நாங்கள் இணைந்து ஆரம்பித்தோம். அப்பொழுது ஒரு வாடகை வீட்டுல ஒரு சின்ன ஒரு அறையில நாங்கள் எட்டு பேர் இணைந்து கர்த்தரை ஆராதிக்க ஆரம்பித்தோம்.
ஒரு மூன்று மாதங்கள் அப்படி நடத்தி கொண்டே இருந்த பொழுது வாடகைக்காக ஒரு இடத்தை நாங்கள் இதே சிவகாசி பட்டணத்தில் ஆயில் மில் காலனி என்ற பகுதியிலே பார்த்தோம். அதில் ஒருவர் குறைந்த வாடகைக்கு இந்த இடத்தை நீங்கள் ஆலயத்திற்காக எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொன்னார். அதுல ஒரு கூரையை வைத்து ஒரு செட்டு அமைத்து நாற்பதுக்கு இருபது என்ற அளவில் இந்த ஊழியத்தை தொடங்க கர்த்தர் உதவி செய்தார். ஊழியத்தினுடைய வளர்ச்சிக்காக என்னுடைய ஒரு பெரிய வாஞ்ச ஜபம். எந்த அளவுக்கு நான் ஜெபிக்கிறேனோ அந்த அளவுக்கு ஊழியம் வளரும் என்பது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஆகவே எப்பொழுது ஊழியத்திற்கு நான் அழைக்கப்பட்டனோ அப்பொழுது என்னுடைய ஜபத்தை அதிகப்படுத்தினேன்.
இப்படி ஊழியர் குறித்த நேர்காணல் நிகழ்ச்சி ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்க இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஆட்களுக்கும் நீங்க அதை ஷேர் பண்ணுங்க. இப்படிப்பட்ட ஊழியர்கள் இருக்கு, கர்த்தர் நடத்துறாரு, கர்த்தருடைய மகிமை இந்த ஊழியத்தில் காணப்படுதுன்னு சொல்லி மக்களுக்கு தெரிய வரும். இதனால ஆண்டு நாம மகிமைப்படும். உங்கள் யாவருக்கும் மீண்டும் ஒரு முறை என் அன்பின் வாழ்த்துக்கள்.